எனது பெயர் உதயகுமார். நான் முள்ளிவாய்க்கால் கிழக்கு கிராமத்தில் வசித்து வருகிறேன். நாங்கள் சுனாமி அடித்து சுனாமிக்கு பின் முள்ளிவாய்க்கால் கிராமத்தில் காணிகள் வழங்கப்பட்டு வந்து புதிதாக குடியமர்த்தப்பட்டவர்கள். எங்களுடைய பூர்வீகம் வந்து முல்லைத்தீவு. 2009ஆம் ஆண்டு யுத்தம் நடைபெற்ற போது இங்கிருந்து தான் நாங்கள் மாத்தளன் பகுதிக்கு சென்று அங்கிருந்து திரும்ப இங்கே முள்ளிவாய்க்காலுக்கு வந்து பல சொல்லொண்ணா துன்பங்களை எல்லாம் அனுபவித்து முள்கம்பி வேலிகளுக்கு மத்தியிலும் எல்லாம் நாங்கள் போய் நின்று சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் எல்லாம் இருந்து துன்பங்களை அனுபவித்து திரும்பவும் மீள குடியேறி முள்ளிவாய்க்கால் கிழக்கு கிராமத்துக்கு வந்தோம். ஆனால் இன்னும் 2009ஆம் ஆண்டு விட்டு சென்ற போர் எச்சங்கள் நிறைய நிறையவே இருக்கின்றன. வீடுகள் உடைந்த நிலையில் இருக்கின்றன. சிறிய சிறிய வெடிபொருட்கள் இருக்கின்றன. அது பள்ளி சிறார்கள் பாடசாலைக்கு செல்லும் போது சில சில பிள்ளைகள் அதை எடுத்து கையாளுகிறார்கள். அதால் மிக பெரிய ஆபத்துகளும் நிகழக்கூடிய தன்மைகள் இருக்கின்றன. இவை அனைத்தும் இந்த 9 வருட காலத்துக்குள் இதுகளெல்லாம் அகற்றப்பட்டு எங்களுடைய கிராமம் ஒரு அபிவிருத்தி இல்லாத ஒரு நிலையில தான் நாங்கள் இப்போவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதே சம்பந்தப்பட்டவர்களுக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரைக்கும் செய்ததாக எங்களுக்கு தெரியவில்லை. அப்படி அவர்கள் ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த போர் நடைபெற்ற எச்சங்கள், சிறிய வெடிபொருட்கள் அதுகளெல்லாம் இருக்குமென்றது சந்தேகம்தான்.
முள்ளிவாய்க்கால் காந்தன். நான் இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் நான் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ யுத்தத்துக்கு பாதிக்கப்பட்டார்கள், யுத்தத்துக்கு பல இழப்புகளை சந்திச்சார்கள். நாங்கள் யுத்தம் முடிஞ்சு இப்போ மறுபடியும் மாதிரி 9 வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கு அரசாங்கத்தால் வந்து அரைவாசி வீடுகள் கொடுத்துருக்கு. அதுவும் எல்லாம் அரை குறையில் நிற்கிது வீட்டு திட்டங்கள். காசுகள் காணாத நிலைமையில இன்னும் அரைவாசி பேருக்கு வீடு வராமல் இருக்குது. அவர்கள் எத்தனையோ பேரிடம் எத்தனையோ இடங்களில் மனுக்கள் கொடுத்துக்கிறார்கள். ஆனால் எந்த முடிவும் இது வரைக்கும் வரையில்லை. இந்த இடத்து வீதிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாரி காலத்தில் நாங்கள் வந்து இருக்கலாம் இல்லாமல் கோயில்லையும் மண்டபங்கள்லையும் தான் போய் இருக்கிறாங்க. அப்படி ஒரு கேவலமான வீதிகள், வடிகால் அமைப்பு இல்லை. இந்த மின் விளக்கை பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த சரியான கட்டிடங்கள் இடிந்த நிலை தெரியும். முள்ளிவாய்க்கால கடைசி யுத்தம் நடந்த இடம், அவ்வளோ கட்டிடங்கள் இடிஞ்ச இடங்கள். ராவில் பார்த்தா ஒரே பாம்பு பூச்சி, பிள்ளைய டியூஷனுக்கு போய் வர இல்லாத நிலைமை, மின் விளக்கு இல்லை. நான் ஒரு கடத்தொழிலாளி. என்னென்னா கடலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் வந்து நாங்கள் தொழிலுக்கு போயிடலாம் நிலைமை, அவ்வளவு லைட் தொழில், சுருக்கு விலை, இந்தியன் டோலர் அடிப்பு, அப்படி வலிகள் சரியான பாதிப்பு எங்களுக்கு. அந்த இப்போ லைட் தொழிலை பொறுத்த லைட் தொழில் செய்கிற வழியாக எங்களோட தொழிலில் சரியான பாதிப்பு, எங்களோட வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளலாம் இருக்குது. அடுத்தது வந்து காணா போனாக்கள். இந்த காணா போனாக்களை பார்த்தீங்கன்னா இந்த தம்பி, அவர் பேர் நளினிகாந்த், வீட்டு பேர் விஜய். அவர் இது கடைசியில் முள்ளிவாய்க்கால் நின்றவர். அதுக்கு பிறகு நாங்கள் ராமநாதன் ஆனந்தகுமார சுவாமிக்கு அவரை கண்டு ஒரு உறவினர் வாக்களித்திருந்தார். ஆனால் இது வரைக்கும் எங்களை தம்பி காணவில்லை. எத்தனையோ மனுக்கள் எத்தனையோ இடங்களில் போயிருக்கோம். இது வரைக்கும் எங்களை தம்பிக்கு எந்த ஒரு முடிவும் இல்லை. அதே மாதிரி இங்கே 2-3 பேர் அப்படி தான் இருக்கணும், இது வரைக்கும் முடிவு இல்லாமல். எல்லாத்தையும் எல்லா சகலதையும் எங்களுக்கு நிறைவேற்றி தரணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.